திமுகவுக்கு மாற்று கட்சி எதிர்கட்சினா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
கொரோனா டயத்துல வந்து எதுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டுட்டு இப்ப வந்து 3000 ரூபாய் கொடுத்துருக்காரு. எதுக்கு கொடுத்துருக்காரு? அவர் ஓட்டை எதிர்பார்த்தா 3000 ரூபாய் கொடுத்துருக்காரு.
5 வருஷத்துல அவர் என்ன சாதிச்சாரு? ஒண்ணுமே இல்ல. பல்ல நோண்டுறதோ மூடுறதோ சரியா இருந்தது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓட்டு வங்கியில என்னைக்குமே அதிமுக தான் பலமான கூட்டணி.
சின்ன வயசு பொண்ணுங்கள்ல இருந்து பொம்நாட்டிங்கல இருந்து எல்லாம் அந்த கஞ்சாகம் விற்கிறாங்க. எந்த காலத்துல வித்தாங்க? ஆட்சியே சரி கிடையாது.
50,000 ரூபாய் படிச்ச பிள்ளைங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ ஒரு கிராம் கூட வாங்க முடியலங்க. 10,000 ரூபாய் ஆகுது. ஒரு சின்ன குண்டு மணி 10,000 ரூபாய் ஆகுது. அது நம்மளால முடிய மாட்டேங்குது. அதுக்காக எடப்பாடி அண்ணன் வந்தாதான் நாடு உருப்படும். அவ்வளவுதான். ரெட்டாலைனா ரெட்டால தான் எங்களுக்கு.
பணம் என்னும் போதையில மக்களை திசை திருப்பி காசை கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம் தான் ஒவ்வொரு முறையும் திமுக சதி பண்ணின்னு இருக்க தவிர அது இந்த முறை நடக்காது. அதுக்கு நாங்களாம் தொண்டர்கள்லாம் விழிப்புணர்வோட வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கோம்.
இப்ப கூட அரசியல் சூழல்ல திமுகவுக்கு ஒரு எதிரான பலமான கட்சியா யாரை சொல்றீங்க?
எடப்பாடி தான் சொல்லணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
கண்டிப்பா எடப்பாடி ஐயாவை தான் வந்து உட்கார வைக்கணும் இந்த வட்டம்.
ஏன் அப்படி சொல்றீங்க? அவர் என்ன அவரோட ஆட்சி காலத்துல என்ன நல்ல விஷயம் நிறைய பண்ணிருக்காரு?
அவர் நிறைய நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாரு. அம்மா விஷயத்து அம்மா இருக்கிறப்பையும் சரி, இவர் வந்ததுக்கு அப்புறமும் சரி, நிறைய நல்ல விஷயம் லேடிஸுக்கு எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நிறைய பண்ணியிருக்கிறாரு. அதனால வந்து அடுத்த அப்படி இவர் வந்து உட்கார்ந்தாதான் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். பாதுகாப்பு கிடைக்கும், விலைவாசி குறையிறதுக்கு அதுக்கு எல்லாமே இவர் வந்து முன்னே நிற்பார். ஏதாவது ஒண்ணுனாலும் சரி அவரே வந்து முன்ன வந்து நிற்பார். ஒரு பிரச்சனைனாலும் சரி எதுனாலும் ஒண்ணுனாலும் அவர் வந்து தட்டி கேட்பாரு. இப்ப எதிர்கட்சி கீழே கூட அவர் கேட்க தான் செய்யறாரு. இப்ப கூட போன தடவை வந்து எதுக்கு அவர் இருக்கிறப்ப இந்த கொரோனா டயத்துல வந்து எதுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டுட்டு இப்ப வந்து 3000 ரூபாய் கொடுத்துருக்காரு. எதுக்கு கொடுத்துருக்காரு? அவர் ஓட்டை எதிர்பார்த்தா 3000 ரூபாய் கொடுத்துருக்காரு. யாரு? இவர் ஸ்டாலின் ஐயா கொடுத்துருக்காரு. எதுக்கு கொடுத்துருக்காரு? அவர் ஓட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இப்ப கொடுத்துருக்காரு. இப்ப கொடுத்த போன வருஷம் கொடுக்கல, பொங்கலுக்கு எதுவுமே கொடுக்கல. இப்ப கூட பாருங்க, இவங்களுக்கு தான் கொடுக்கணும், இவங்களுக்கு தான் கொடுக்கக்கூடாது பார்வைட்டு கொடுக்குறாரு. நம்ம எடப்பாடி ஐயா வந்துட்டு அப்படி கிடையாது. பொதுவா வந்து மக்கள் வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லது பாத்துக்கணும் அப்படின்னு தான் அவங்க வந்து எடப்பாடி ஐயா வந்து செயல்படுவாங்க. பொதுவாவே வந்து அவங்க வரணும், அவங்க வந்து இந்த உழைப்பை வந்து இந்த கட்சிக்காக அவர் உழைப்பாங்க.
அதிமுகவோட கூட்டணி எவ்வளவு பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எவ்வளவு பலமா இருக்குன்னு சொல்றதுக்கு இல்ல, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. அதே மாதிரி நல்லா இந்த வட்டம் நாங்க அவங்க எல்லாம் உட்கார வைப்போம். நாங்க எல்லாம் சேர்ந்து அவரை தான் உட்கார வச்சு அவரை ஆட்சியில உட்கார வச்சிருவோம் நாங்க கண்டிப்பா.
இந்த 4 வருஷம் திமுக ஆட்சி இதுல தொடர்ந்து போராட்டங்கள் அது நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அது திமுக கட்சியுடைய ஒரு தோல்வியா பாக்குறீங்களா இல்ல எப்படி பாக்குறீங்க? என்ன கஷ்டம் இருக்கு இந்த 4 வருஷம் ஆட்சியில?
எல்லாமே கஷ்டம் தானங்க. என்ன இருக்கு சொல்லுங்க? ஒரு விலைவாசியில இருந்து, ஒரு லேடிஸ் ஒரு போக்குவரத்துல இருந்து, ஒரு எல்லா விஷயத்திலுமே கஷ்டம் தானங்க. ஒண்ணுமே வந்து கஷ்டம் இல்ல. லேடிஸ் ஒரு இடத்துக்கு போய் வராங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் போய் வர முடியல. அதுலயும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதனால வந்து இதுல கஷ்டம் இல்லை. இந்த 4 வருஷம் ஆட்சியில அவங்களால சந்தோஷப்பட்டுட்டாங்க மக்கள் அப்படிலாம் சொல்லலாம் முடியாது. சந்தோஷமா இருந்தாங்கன்னாலும் யாருமே சொல்ல முடியாது. கஷ்டத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து அவங்கள உட்கார வைக்க நாங்க தயாரா இல்லை, சரிங்களா? ஆனா வந்து நாங்க கண்டிப்பா வந்து எடப்பாடி ஐயா உட்கார வைப்போம். இந்த வட்டம் அவர் தான் வந்து உட்கார்றாரு.
நன்றி.
அதுக்கு நாங்க எல்லாரும் பாடுபடுவோம்.
எடப்பாடி அண்ணன் தான்.
ஏன்
அவரு தான் வந்தா நல்லது செய்வார் நாட்டுக்கு. ஏன்னா திமுக வேலைக்கு ஆகாது. ஆனா ஒரு லேடிஸ் வெளியே போக முடியல. சின்ன குழந்தை 3 வயசு குழந்தையில இருந்து 80 வயசு கேள்வி ஆயா வரைக்கும் வெளியே போகவே முடிய மாட்டேங்குது. அதனால திமுக தேவையே இல்லை.
வேற என்ன பிரச்சனைகளை பாக்குறீங்க இந்த திமுக?
வேற ஒரு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியல. பள்ளம் அங்கங்க நோண்டி வச்சிருக்கா. ஒரு தெரு படம் மறு தெருக்கு பள்ளம் போகணுங்க. இந்த லாரி எதுக்காக நான் தண்ணி லாரி எந்த டைம் எந்த டைம் ஒன்றும் தெரியாதா? அதிகாரிங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த டைம் தான் விடணும்னு நல்லா தெரியும். அப்ப வேணும்னு லஞ்சம் வாங்கிக்கணும் எதுக்கு லாரி விடுறானுங்க? திருவிக்கா நகர்ல நமக்கு பெரம்பூர் அகரத்துல குழந்தைங்க ஒரு குழந்தை இறந்துட்டாங்க ஸ்கூல் போற டைமுக்கு. ஏன் அந்த தண்ணி லாரி அந்த மாதிரி டைமுக்கு விடணும்னு சொல்லி பார்க்கலாம். அந்த டைமிங்னா நைட் டைம் தான் எடுத்து போய் விடணும். இந்த மாதிரி விஷயம் எதுக்கு? பள்ளம் 5 வருஷத்துல அவர் என்ன சாதிச்சாரு? ஒண்ணுமே இல்லை. பள்ளம் நோண்டுறதோ மூடுறதோ சரியா இருந்தது. அதேதான் எந்த நேரமும் பெண்களுக்கு ஒரு லேப்டாப் கொடுத்துட்டா போதுமா? குழந்தைங்களை பிறந்து வளர்ந்து ஒரு கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு சிரமன்றது எங்க பொம்பளைங்களுக்கு தான் நல்லா தெரியும். இந்த காலத்துல ஒரு கால் பவுன் வாங்க முடியுதா? அப்போ அம்மா இருக்கிற நேரத்துல தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. 50,000 ரூபாய் படிச்ச பிள்ளைங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ ஒரு கிராம் கூட வாங்க முடியலங்க. 10,000 ரூபாய் ஆகுது. ஒரு சின்ன குண்டு மணி 10,000 ரூபாய் ஆகுது. அது நம்மளால முடிய மாட்டேங்குது. அதுக்காக எடப்பாடி அண்ணன் வந்தாதான் நாடு உருப்பெறும். அவ்வளவுதான். ரெட்டால தான் எங்களுக்கு
அதிமுக கூட்டணி எவ்வளவு பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பலம் வரும். ஆனா இப்போதைக்கு நாங்க வெளியே சொல்ல மாட்டோம். ரகசியமா எதுவுமே சாதிப்போம். சாதிக்க பிறந்தவங்க நாங்க.
இப்போ நம்ம இப்ப நடக்கக்கூடிய போராட்டங்களா இருக்குல்ல, தமிழ்நாடு முழுக்க ஒரு போராட்டமாவே நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டம் எல்லாம் எதனோட அறிகுறியா இருக்கு?
போராட்டம் பண்றவங்க பண்ணினே இருக்குங்க. எங்க வேலைகளை நாங்க நல்லா பார்ப்போம். கடவுள் இருக்கார். எங்க அண்ணன் ரெட்டையில எடப்பாடி அண்ணன் சேலத்து சிங்கம் வருவார்.
ஏடிஎம்கே
ஆப்போசிட் கட்சினா வந்து ஏடிஎம்கே தான் சொல்ல முடியும்.
ஏன் அப்படி ஸ்ட்ராங்கான கட்சி நினைக்கிறீங்க?
ஏன்னா அப்பத்துல இருந்து அண்ணா காட்டினதுல இருந்தே இது வந்து அதுக்கும் இதுக்கும் பெரியாருக்கும் அண்ணாக்கும் ஆப்போசிட்ன்றது போது ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே தான் ஆப்போசிட் ஆப்போசிட் பார்ட்டி.
இங்க எந்த அளவுக்கு இங்க ஏடிஎம்கே ஸ்ட்ராங்கா இருக்காங்க, திமுகவுக்கு முன்னாடி அவங்க ஆட்சி செய்யும் பொழுது என்னென்ன விஷயங்கள் செஞ்சாங்க, அதெல்லாம் இப்போ இருக்க திமுக எப்படி தவற விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இறக்கம் ஏற்றம்னு பார்க்காம எல்லாருக்குமே சேம் மாதிரி. ஏன்னா பெரிய ஆளுக்கு பெரிய லெவல்ல இருக்கிறவங்களுக்கு தேவையான தேவைகளை கரெக்ட் பண்ணணும். சின்ன வசதி தாழ்மையா இருக்கிறவங்களுக்கு தேவையான வசதிகளையும் ஏடிஎம்கே ஈக்குவல் கரெக்டா எல்லாருக்குமே போய் சமமா சேரணுன்றதுனால தான் ஏடிஎம்கே அவங்களோட குறிக்கோள். இப்போ டிஎம்கேல என்ன குறையா இருக்குது அதுன்னு எடுத்து காட்டுறதுக்கு தான் ஏடிஎம்கே.
அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணி அதோட பலம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
பலம்னு சொல்றதை விட அப்பத்துல இருந்து அவங்க பலமா தான் இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ ஏடிஎம்கே இப்போ ஆட்சியில இருக்கும்போது எவ்வளவு பலமா இருக்கிறாங்களோ அதே பலத்தோட அதே மக்கள் செல்வத்தோட தான் இருக்கிறாங்க. அது எப்படி சொல்ல முடியாது கணிப்பு.
இப்போ இந்த 4 வருஷமா திமுகவுடைய இந்த ஆட்சி எப்படி இருக்கு உங்களுக்கு? அண்ட் இன்னொன்னு வந்து தொடர்ந்து போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசுடைய கடைசி காலகட்டத்தில் தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எதை குறிக்குது? இந்த ஆட்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சின்னு சொல்லும் போது சில விஷயங்கள்ல ஏத்துக்கலாம், சில விஷயங்கள்ல வந்து சொல்ல முடியாது. சிலருக்கு போய் சேருது, சிலருக்கு சேராம போகுது. அது பாகுபாடு இல்லாம போனாதான் நல்லது. அதுதான் எடுத்துக்காட்டுது.
சரி, இப்போ இவ்வளவு கோபமும் வரக்கூடிய தேர்தல் நாளன்னைக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாற்றம் ஏற்படுமா?
கண்டிப்பா மாற்றம்.
கரெக்டான ஆட்சி, நிலையான ஆட்சி வந்தால், இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிரச்சனை இல்லாம நல்லா எல்லாமே வசதியா இருந்தது. அந்த மாதிரி ஆட்சி வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
அது எப்பயுமே அதிமுக தான். சொல்ல போனா அதிமுக எதிரான கட்சியா திமுக சொல்லி பெருமைப்பட்டுக்கலாமே தவிர, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓட்டு வங்கியில என்னைக்குமே அதிமுக தான் பலமான கூட்டணி. ஏன் தெரியுங்களா? திமுகவாது ராகுல் காந்தியை பிரதமரா காமிச்சாங்க, பிஜேபி மோடியை பிரதமரா காமிச்சாங்க. அப்படி இல்லாமலே எடப்பாடியாரை மட்டுமே நம்பி 20-22% வாக்குகள் விழுந்திருக்குதுன்னா அதிமுக தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரதான கட்சி, பிரதான ஆளுங்கட்சியா எப்பயுமே வரும்.
அதிமுகவோட கூட்டணியும் அதோட பலமும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த திமுகவை இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய பலத்தோட இருக்காங்களா?
கண்டிப்பா இருக்காங்க. ஏன்னா திமுக பலமான கூட்டணின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏறக்குறைய பொங்கல் நெருங்கிடுச்சு. அவங்க கூட்டணி இன்னும் கூட்டணியா தான் இருக்காங்க. இன்னும் யாருக்கு எத்தனை தொகுதின்னு ஒதுக்கிக்கிட்டு இன்னும் பிரச்சாரத்துக்கு அவங்க போகலனாலே இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்களுக்குள்ள கூட்டணியா இல்ல. காங்கிரஸா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், எல்லா யாருக்குமே இன்னும் தொகுதி உடன்படிக்கை ஏற்படலை. அப்படின்னா அவங்க வந்து இன்னும் கூட்டணி பலமா இல்லை, அவங்களுக்குள்ள மன நெருடலோட தான் இருக்கிறாங்க. ஆக அவங்க கூட்டணியை விட அதிமுக கூட்டணி ரொம்ப பலமா தான் இருக்கு.
நீங்க கம்பேர் பண்ணி பாக்குறீங்க இல்லையா, திமுகவுடைய இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியும் எடப்பாடியோட ஆட்சியும் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு எது பெட்டரா தோணுது?
கண்டிப்பா அதிமுக ஆட்சி தான். ஏன்னா எங்களுக்கு முதல்ல எத்தனை பணம் சம்பாரிச்சோன்றதை விட உயிர் பயம் இல்லாம மக்கள் வாழணும்னா ஆட்சி அதிகாரம், போலீஸ் தன்னுடைய கடமைகளை சரியா செய்து அரசு எந்திரம் சரியா செயல்படணும். அந்த அரசு எந்திரத்தை செயல்படுத்தக்கூடிய தகுதி கொஞ்சம் இவங்களுக்கு இல்ல, திமுகவுக்கு இல்லைன்னு நாங்க நம்புறோம்.
இப்ப இந்த 4.5 வருஷ ஆட்சி இந்த கடைசி நேரத்துல தொடர்ந்து ஆசிரியர்கள் போராட்டம், அரசு அலுவலர்கள் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து எதை காட்டுது? திமுகவோட அரசுடைய ஒரு அலட்சிய போக்கை காட்டுதா, இல்ல இது எந்த மாதிரி ஒரு கண்ணத்துல பாக்குறீங்க?
அவங்களுடைய ஏமாற்று வேலையை காட்டுது. எப்படின்னா அரசு அமைக்கணும்ன்ற ஆசைக்காக தேவையில்லா எல்லா வாக்குறுதியும் கொடுத்துட்டாங்க. எந்த வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்றாதனால இந்த 4.5 வருஷம் வரைக்கும் மக்கள் அமைதியா காத்திருந்து பார்த்தாங்க. எல்லா துறை ஊழியர்களும் இவங்க சொல்றேன் நாங்களே அதை நம்பி தானே வாக்குறுதி போட்டோம், இப்ப இவங்க செய்யலையன்ற வேதனையில அவங்க போராட்டத்துக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனா எல்லாரையும் எப்படியாவது மறுபடியும் ஏமாத்த முடியுமா அப்படின்ற முயற்சியில திமுக இருக்கு.
இது இந்த எல்லா கோவமும் அரசியல் கோபமும் தேர்தல் நாள் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா? என்ன மாதிரியான மாற்றமா இருக்கும்?
கண்டிப்பா மாற்றத்தை கொண்டு வரும், கண்டிப்பா மாற்றத்தை கொண்டு வரும். வேற எந்த மாற்றமும் வராது. மறுபடியும் அதிமுக ஆட்சியில உட்காரும்.
நன்றி.
சார், பலமான கட்சின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் கிடையாது சார். தமிழ்நாட்டில் இன்றையிலிருந்து அம்மா தலைவரால் உருவாக்கப்பட்ட கட்சி, அம்மாவால் வளர்க்கப்பட்ட கட்சி, இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஐயாவால் அதை காக்கப்பட்டு tamilam எங்கும் பட்டி தொட்டியங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அம்மா செஞ்ச சாதனை தான் இன்னைக்கு வரைக்கும் பேசுது. புரட்சி தலைவர் எடப்பாடியார் செஞ்ச சாதனைகள் தான் இன்னைக்கும் பேசுது. மக்கள் அளவுல மனதளவுல இன்னமும் ரெட்டலைக்கு ஓட்டு போடணும் தான் அதிக அளவுல மக்கள் விரும்பின்னு இருக்காங்க. அதை வந்து பணம் என்னும் போதையில மக்களை திசை திருப்பி காசை கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம் தான் ஒவ்வொரு முறையும் திமுக சதி பண்ணின்னு இருக்க தவிர அது இந்த முறை நடக்காது. அதுக்கு நாங்களாம் தொண்டர்கள்லாம் விழிப்புணர்வோட வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கோம்.
அதிமுகவுடைய கூட்டணியும் அதோட பலமும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுக எதிர்கொள்ற அளவுக்கு அதிமுக பலம் இருக்கு?
அதிமுகவுக்கு வந்து கூட்டணி பலம்ன்றது வந்து முக்கியம்தான். ஆனா அதோட பெரிய பலம் எங்களுடைய சின்னம், எங்களுடைய தலைவர், எங்களை வழி நடத்தக்கூடிய புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயா அவர்கள் தான். அதனால எங்களுடைய கூட்டணி வந்து நல்ல பலமான ஒரு கூட்டணியா இருக்கும். மக்களோட கூட்டணி வச்சிருக்கோம். அதனால எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிக அளவுல இருக்கு இந்த வாட்டி.
இப்போ கடந்த இந்த 4.5 வருஷ ஆட்சியில தொடர்ந்து இங்க போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் அரசு வேலை செய்யற அலுவலர்கள் போராடிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு போராட்டம் டெய்லி நடந்துகிட்டே இருக்கு. இது எல்லாமே எதை காட்டுது? இந்த அரசனுடைய ஒரு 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 ஏமாற்றத்தனத்தை காட்டுதா? எது மாதிரி காட்டுது?
இந்த அரசோட ஏமாற்றுத்தனம் தான் அவல நிலைமை. அவல நிலைமைனா போராட்டத்துல வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஐயா இருக்கும்போது போராட்டத்துக்கு அனுமதி கிடைக்கும். இவங்க வந்து இந்த சூழ்நிலையில இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்த சரித்திரமே கிடையாது. அடக்குமுறை தான். இவங்க வந்து காவல்துறை வச்சுக்கணும், இவங்களுடைய ஆளுமையை வச்சுக்கணும். அடக்குமுறையில தான் எந்த ஒரு போராட்டத்திற்கும் தீர்வு வந்து அடக்கி தான் தீர்வு காண்றாங்களே தவிர மக்களுடைய உண்மையான போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி எதுவுமே இந்த ஆட்சியில இல்லை.
இவ்வளவு கோவம் இருக்கு இந்த ஆட்சி மேல. இது எல்லாமே தேர்தல் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா? அது எந்த மாதிரி மாற்றமா இருக்கும்?
கண்டிப்பான முறையில் அது உங்க கையில தான் இருக்கு. நீங்களும் மக்கள்கிட்ட சொல்லணும். உண்மையை தானே நாங்க சொல்றோம். 200% மக்கள் மத்தியில அது முன்னேற்றத்துக்கு தான் இருக்கு. இந்த ஆட்சி வந்து கண்டிப்பா முடிவு கட்டிடுவோம். 2026 புதிய ஆட்சி கண்டிப்பா, அம்மாவோட ஆட்சி, எடப்பாடியார் ஐயாவோட ஆட்சி, புரட்சி தமிழர் ஆட்சி கண்டிப்பா இந்த முறை தொடரும்.
நம்ம கட்சி தான்ப்பா, ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே கட்சி தான் சொல்றீங்க. ஏன் அப்படி சொல்றீங்க நீங்க?
ஏன் சொல்றீங்கன்னா அவங்க நடவடிக்கை அந்த கட்சியோட ஆட்சியே சரி கிடையாது, திமுகவோட ஆட்சியே சரி கிடையாது.
திமுகவோட
வேற என்ன என்ன போதை, சின்ன வயசு பொண்ணுங்கள்ல இருந்து பொம்நாட்டிங்கல இருந்து எல்லாம் அந்த கெஞ்சாகம் விற்கிறாங்க. எந்த காலத்துல வித்தாங்க? எல்லாம் திருடுங்க போகுது, எல்லாம் இது பண்றாங்கப்பா. ஆட்சியே சரி கிடையாது. நம்ம ஆட்சி வந்தாதான், அம்மா ஆட்சி, புரட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி வந்தாதான்ப்பா.
அதிமுக ஆட்சி காலகட்டத்துல எப்படி இருந்துச்சு? அது இப்ப எப்படி மாறி இருக்கு?
இப்போ ரொம்ப மாறிடுச்சு.
அப்ப எப்படி இருந்துச்சு?
அப்படியே சூப்பரா போய்க்கின்னு இருந்ததுப்பா. இப்போ வந்து மாறிடுச்சுப்பா. அதனாலதான் நாங்க பேசுறோம்.
இப்ப இருக்கக்கூடிய அதிமுகவுடைய கூட்டணி பலம், கூட்டணி ஒவ்வொருத்தரா சேர்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா,
கூட்டணி பலம்ங்கிறது எப்படி இருக்கும்? இதுக்கப்புறம் எப்படி அமையும் நீங்க நினைக்கிறீங்க?
கூட்டணி பலமா தான் இருக்கும். இது இந்த ஆட்சி தான் அமைப்போம், வேற ஆட்சி அமைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
கிடையாது. இந்த 4.5 வருஷம் ஆட்சி திமுக பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த ஆட்சியில வந்து தொடர்ந்து போராட்டங்களா நடந்துகிட்டு இருக்கு.
போராட்டம் தான்.
அரசு ஊழியர்களா இருக்கட்டும், செவிலியர்களா இருக்கட்டும், ஆசிரியர்களா இருக்கட்டும், எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டே இருக்காங்க.
எல்லாம் போராட்டம் தான்ப்பா.
இதெல்லாம் ஏன் போராடுறாங்க? இதெல்லாம் அரசுடைய அந்த கவனம் எடுத்துக்கிறாங்களா?
யார அவங்க தான் அதை செய்யணும். நம்மள கேட்டா என்ன தெரியும்? அவங்க தான் அதை எடுத்து செய்யணும்.
அப்படி செய்ய தவறிட்டாங்களா?
மக்கள் தவறிட்டாங்க தான், தவறிதான் இஷ்டம். அவங்க எதுனாச்சும் பண்ணிட்டு ஆட்சி எதுனாவது ஆகட்டும்னு இருக்கிறாங்க.
சரி, இப்ப இவ்வளவு கோபமும் வரக்கூடிய தேர்தல் நாள் அன்னைக்கு ஓட்டு போடும்போது மக்கள் ஒரு நல்ல முடிவு கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறீங்களா?
மக்கள் கொடுப்பாங்கப்பா.
என்ன முடிவு கொடுப்பாங்க?
ஏடிஎம்கே தான் முடிவு பண்ணுவாங்க மக்கள், அதுக்கு தான் போடுவாங்கப்பா. கூட்டணி கூட அதுக்கு தான்ப்பா.
திமுகவுக்கு எதிரான கட்சினா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை ஆரம்பிச்சவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர். திமுக தீய சக்தின்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட போய் முன்னிறுத்தினார் அந்த தீய சக்தியை. அது மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு புரட்சி தலைவர்கள் எம்ஜிஆர் ஆட்சி அமைத்தினாங்க. திமுகவுக்கு மாற்று கட்சி எதிர்கட்சினா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். தலைவர் கொண்டு வந்த இந்த திட்டத்தை, சத்துணவு திட்டத்தை எடுத்துட்டு வந்தாரு. அம்மா வந்து அம்மா உணவு எடுத்துட்டு வந்தாங்க. பெண்களுக்கு நல்ல திட்டங்கள், விலையில்லா மடிக்கணி, விலையில்லா சைக்கிள், அம்மா உணவகம், அம்மா திட்டம், அம்மா குடிநீர், அம்மா சிமெண்ட், இந்த மாதிரி அம்மா வந்து நிறைய திட்டங்களை ஏழைங்களுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. திருமண உதவி திட்டம்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. இதெல்லாம் அந்த திமுக ஆட்சி வந்து, இந்த ஸ்டாலின் ஆட்சி வந்த உடனே அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களை சீரழிச்சார். இன்னைக்கு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை அளிப்பதற்காக. திமுக மேல பொதுமக்களுக்கு ரொம்ப அதிருப்தி இருக்கு, ரொம்ப அதிருப்தி இருக்கு. அந்த அதிருப்தியை எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரு அழகா அறுவடை பண்ணுவார். கூட்டணி பலம் எங்களுக்கு இருக்குது. இன்னும் சில கட்சிகள் கூட்டணிக்கு வரும்னு எங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. இந்த தடவை புரட்சி தலைவர் அம்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் அமைப்பாங்கன்ற எங்க நம்பிக்கை இருக்கு.